Welcome to Sudagar Krishnan channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். வெயில் காலங்களில் மாடி தோட்டத்தில் செடி கொடிகளுக்கு செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாதது என்ன என்பதை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம்.
ஹாய் யூஸ் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சம்மர் டிப்ஸை பற்றி வீடியோக்கள் நான் போட்டுட்ருக்கேன். இப்போ இன்றைக்கும் ஒரு சம்மர் டிப்ஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வர வெயில் காலத்தில் செடிகளை மாடி தோட்டத்தில் செடிகளை எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் மாடி தோட்டத்தில் இந்த சம்மர், அதாவது வெயில் காலத்தில் செய்ய வேண்டியது எது, செய்யக்கூடாதது எது, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? சரி, முதல்ல செய்ய வேண்டியது என்ன சம்மரில் நம்ம மாடி தோட்டத்தில் அப்படின்றத பற்றி பார்ப்போம். செய்ய வேண்டியது ஃபஸ்ட்டு டிப்ஸு என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வெயில் காலத்தில் நம்ம தண்ணீர் வந்து 2 வேளை ஊற்றணும் செடிகளுக்கு. அதாவது சூரியன் வர்றதுக்கு முன்னாடி, சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம், சிம்பிளாக வச்சுக்கிங்களா. சூரியன் வர்றதுக்கு முன்னாடி ஊற்றுங்க. இல்லை அப்படி இல்லைனாக்கா ஒரு உங்களால் எழுந்திருக்க முடியல அப்படின்னாக்கா ஒரு 8 மணிக்குள்ளார தண்ணியை ஊற்றிடுங்க. ஈவினிங் வந்து ஒரு 6 மணிக்கு மேலே, 5 மணிக்கு மேலே தண்ணி ஊற்றுங்க. முக்கியமாக 2 வேளை தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா தண்ணீர் வந்து பத்தாது இப்போதைக்கு. அதனால் 2 வேளை தண்ணீர் ஊற்றுங்க. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு டிப்ஸு. சரி, அடுத்தது ரெண்டாவது டிப்ஸு என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, ரெண்டாவது டிப்ஸு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நம்ம சம்மரில் நம்ம செடிகளுக்கு மூடாக்கு கண்டிப்பாக போடணும். மூடாக்குனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ, தனி வீடியோ வந்து போடுறேன். அதுக்கு முன்னாடி சிம்பிளாக நான் சொல்லிடுறேன். மூடாக்குன்றது ஒன்றும் இல்லைங்க, நம்ம வேரை வந்துட்டு வெயிலேருந்து பாதுகாக்கிறதுக்காக, வேரை குளிர்ச்சி அடையிறதுக்காக நம்ம ஒரு பொருள், ஏதோ ஒரு பொருளை வந்து நம்ம போடணும். அது இலைத்தழைகளாக இருந்ததுன்னா நல்லது, அது மக்கி அதுவே உரமாயிடும். இலைத்தழைகள் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு வேஸ்ட்டு பேப்பர் இருக்கலாம், இல்லை தேங்காய் நார் இருக்கலாம். இது போல் எது உங்களுக்கு கிடைக்குதோ அதை வந்து வேரை சுற்றி போட்டு விட்ருங்க. இப்படி போடுறதுனால நமக்கு என்ன ஆகுதுனாக்கா, இதில் ஊற்றுற தண்ணீர் வந்து காயாமல், அதாவது சூரிய ஒளியப்பட்டு ட்ரை ஆகாமல் வேர்களுக்கு வந்து குளிர்ச்சி தருது. அதுவே இலைத்தழைகளாக இருந்தால் உங்களுக்கு அதுவே வந்து மக்கி உரமாயிடும். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணுறதுனால நமக்கு ஈரப்பதம் வந்து காக்கப்படுது. முக்கியமாக வந்து மூடாக்கு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம இந்த டைமில் எல்லா செடிகளுக்கும் போடணும். அடுத்தது மூணாவது டிப்ஸு என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
மூணாவது டிப்ஸ் என்னன்னாக்கா, இந்த டைமில் வெயில் டைமில் நம்ம செடி கொடிகளை நல்லா வளர்கிறதுக்கு பஞ்சகாவியம் அல்லது அமிர்த கரைசல், இது ரெண்டில் எது கிடைக்குதோ அது கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி ஆகணுங்க. பஞ்சகாவியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா செடி கொடிகளில் வளர்ச்சியை வந்து ஊட்டி, அதாவது வேர்களுக்கு குளிர்ச்சி தந்து செடி கொடிகள் வந்து நோய் தாக்குதல் இல்லாமல், அதுவும் சம்மரில் வர நோய்கள் பூச்சிகள் தாக்குதல் இல்லாமல் நல்லா வளர வைக்குது. அதனால் பஞ்சகாவியம் வந்து நீங்கள் ஒரு லிட்டருக்கு 5 ml கலந்து நீங்கள் இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. வாரத்தில் முடிஞ்ச அளவுக்கு 2 நாள் ஸ்ப்ரே பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வாரத்தில் ஒரு நாளாவது நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு செடிகள் வந்து காஞ்சி போகாமல் வதங்காமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். பஞ்சகாவியத்தில் இருக்கிற நுண்ணுயிர்கள் வந்து அந்த வேலையை செய்து. அதுக்கு அடுத்தது நீங்கள் வேர் பகுதியிலையும் வந்து ஊற்றி விடலாம். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லிட்டருக்கு ஒரு 20 to 30 ml நீங்கள் கலந்து வேர் பகுதியிலையும் ஊற்றி விடலாம். இதனால் வேர்கள் வந்து குளிர்ச்சி அடைந்து செடிகள் நல்லாகுது. அப்படி இல்லைனாக்கா அமிர்த கரைசல் கிடைச்சாலும் நீங்கள் வேர் பகுதியில் வந்து ஊற்றிட்டு வரலாம். இது வந்து எப்படி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 15 நாளுக்கு ஒரு முறை நீங்கள் அமிர்த கரைசல் ஊற்றிட்டு வந்தீங்கன்னாக்கா அமிர்த கரைசலில் வந்து அவ்வளோ கூலிங் தன்மை இருக்குது. அதனால் உங்களுக்கு செடி கொடிகள் வந்து வாடாமல் வதங்காமல் இருக்கும் இந்த வெயிலில். ஓகே, அடுத்தது நாலாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம செடிகளுக்கு தண்ணி ஊற்றும் போதே நம்ம என்ன பண்ணணும்னாக்கா வாரத்தில் 2 முறை வந்து இலைகள் மேலே படுற மாதிரி தண்ணியை வந்து ஊற்றணும். பூவாளி இருந்தால் இன்னும் பெஸ்ட்டு. இந்த மாதிரி வாரத்தில் 2 முறை இலைகள் மேலே தண்ணி வந்து படுற மாதிரி ஊற்றுங்க. முக்கியமாக இதில் கவனிக்க வேண்டியது என்னன்னாக்கா, இந்த உப்பு தண்ணி, ரொம்ப உப்பு தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அவங்க மட்டும் வேணாம். ரொம்ப உப்பு தண்ணியாக இருக்கிறது மட்டும். மற்றபடி உப்பு தண்ணி இல்லை அப்படின்றவங்க இலைகள் மேலே படுற மாதிரி நம்ம வந்து தண்ணீரை வந்து ஊற்றி ஆகணும். சரி, 4 டிப்ஸ் பார்த்தாச்சு. அடுத்தது 5வது டிப்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. 5வது டிப்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ஷேர் நெட் வந்து உங்களால் முடிஞ்சதுனாக்கா ஷேர் நெட் போட்டுக்குங்க. அப்படி இல்லை என்னால் ஷேர் நெட் போட முடியாது அப்படின்றவங்க வந்து என்ன பண்ணலாம்க்கா, நம்ம பழைய துணிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ஒரு கொம்பு மாதிரி கட்டி செடிகள்லாம் வந்து நீங்கள் முக்கியமாக வந்து அதில் வந்து வச்சுக்கிங்க ஷேர் நெட் மாதிரி இப்போதைக்கு தற்சமயத்துக்கு. அப்புறம் முடிஞ்சால் ஷேர் நெட் வாங்கி போடுறவங்க போட்டுக்கலாம். முக்கியமாக செடி கொடிகளை வந்து அதிகம் வந்து வளர்க்காதீங்க. அது வந்து செய்யக்கூடாததில் நான் சொல்கிறேன். அதனால் முக்கியமாக வந்து ஷேர் நெட் முடிஞ்சால் போடுங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் பழைய துணி அந்த மாதிரி ஏதாவது கட்டி விட்டு அந்த நிழலில் வந்து வச்சுக்கிங்க. இப்போ என்னென்ன செய்யலாம் அப்படின்றத பற்றி நம்ம 5 டிப்ஸாக பார்த்துட்டாச்சு. இப்போ அடுத்தது என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி திருப்பி ஒரு 5 டிப்ஸாக பார்க்கலாம் வாங்க.
இப்போ சம்மரில் என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்றதுல ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னாக்கா, முக்கியமாக வந்து கவாத்து, பூனிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. தேவையில்லாத கிளைகளை கட் பண்ணுறது, அதை வந்து இந்த டைமில் கண்டிப்பாக பண்ணாதீங்க. இலைத்தழைகளை கூட நீங்கள் எடுக்காதீங்க. அதுவாக தானாக பழுத்து விழுந்தால் போதும். நம்ம சாதாரணமாக இலைத்தழைகளை எடுத்து விடுவோம் பார்த்தீங்களா, அது கூட நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க இந்த டைமில். ஏன்னா இந்த டைமில் துளிர் வர்றது ரொம்ப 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 கஷ்டம். அதனால் நீங்கள் இந்த டைமில் கவாத்துன்றது கண்டிப்பாக பண்ணவே வேணாம். கவாத்து வந்து பண்ணாதீங்க. சரி, அடுத்த டிப்ஸு என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ புதுசாக ஏதாவது செடிகளை வந்து நீங்கள் மாற்றி வைக்கிறீங்க, அந்த அதாவது ரீபாட்டிங் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயத்தை வந்து இந்த டைமில் வேணாம். அந்த ஜூன் மாதத்துக்கு மேலே நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ வந்து வேர்கள் வந்து ட்ரை ஆகி அது வந்து புதிய வேர்கள் வர்றதுக்கு கஷ்டப்படும். அதனால் ரீபாட்டிங் இந்த டைமில் வந்து வேணாம். புது செடிகளை வந்து ஏதாவது வாங்கிட்டு வந்து ரீபாட்டிங் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து இந்த டைமில் வேணாம். ஓகே, அடுத்தது மூணாவது டிப்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, மதிய டைமில் கண்டிப்பாக தண்ணீரை வந்து ஊற்றாதீங்க. அது வந்து உங்கள் செடியை நீங்களே சாகடிக்கிற மாதிரி. ஏன்னா அவ்வளவு ஹீட் வந்து இருக்கும் தண்ணியில். நம்ம சின்டெக்ஸ் டேங்க்கில் பார்த்தீங்கன்னாக்கா சாதாரணமாகவே தண்ணி இருக்கும். அதனால் மதிய டைமில் லேட்டாகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு, இது காலையில் ஊற்ற முடியல என்னால், லேட் ஆகிடுச்சி அப்படின்னு சொல்லிட்டு மதிய டைமில் கொஞ்சம் டைம் ஆகி தண்ணீர் வந்து ஊற்றாதீங்க. அதுக்கு நீங்கள் ஊற்றாமலே இருக்கலாம். ஈவினிங் டைமில் முடிஞ்சால் ஊற்றுங்க. அதாவது காலையில் ஊற்ற முடியலனா லேட் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு மதிய டைமில் மட்டும் கண்டிப்பாக வந்து செடிகளுக்கு வந்து தண்ணீரை வந்து ஊற்றாதீங்க. ஓகே, நாலாவது டிப்ஸு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த டைமில் இந்த பூச்சி விரட்டிலாம் அடிக்கிறீங்க பார்த்தீங்களா, அது அந்த வேப்ப எண்ணெய், உதாரணத்துக்கு வேப்ப எண்ணெய்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அடிங்க. ஆனால் அதிகமாக சேர்த்து அடிக்காதீங்க. பொதுவாக நம்ம பூச்சிகள் அதிகமாக இருந்தால் ஒரு 5 ml 1 litre கலந்து அடிப்போம் காதி சோப்போட. ஆனால் இந்த டைமில் அதெல்லாம் வேணாம். 2 mlக்கு மேலே வேணாம், 1 ml கூட அடிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பூச்சி அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் 5 ml 1 litre தண்ணியில் கலந்து அடிச்சிங்கனாக்கா ஏற்கனவே அந்த செடி வந்து வெயிலில் வாடும். அதனால் திருப்பி நம்ம இந்த மாதிரி பூச்சி விரட்டிகள் அடிக்கும்போது கண்டிப்பாக வந்து அதிக வீரியமாக அடிக்க தேவையில்லை. முக்கியமாக பூச்சி விரட்டி அடிக்கும்போது காலையில் தேவையே இல்லை, ஈவினிங் டைமில் மட்டும் அடிங்க. ஏன்னா காலையில் அடித்தா அதுவே வந்து பயங்கர ப்ராப்ளம் ஆகிடும். முக்கியமாக அதை மட்டும் கரெக்டாக வந்து பார்த்துக்குங்க. சரி, 4 டிப்ஸு பார்த்தாச்சுங்க. அஞ்சாவது டிப்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அஞ்சாவது டிப்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, புதுசாக எதையும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. புதுசாக விதை போடுறதோ அல்லது புதுசாக செடி வாங்குறதோ இது எதுவுமே நீங்கள் பண்ண தேவையில்லை இந்த டைமில். ஏன்னா அது வந்து நமக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கும். அதனால் இந்த வெயிலில் பண்ணாதீங்க. அதுவும் நம்ம கிளைமேட்டுக்கு ஷேட்நெட் போட்டுருந்தேன் என்னால் முடியும் அப்படின்றத பட்சத்தில் மட்டும் பண்ணுங்கள். புதுசாக போட்டுட்டு மன வருத்தத்துக்கு ஆளாகாதீங்க. அதனால் புதுசாக எந்த ஒரு செடியையும் வந்து இந்த மாதத்தில் இந்த வெயில் காலத்தில் ட்ரை பண்ணாதீங்க.
அது வந்து சரியாக வந்து வளராது. அதனால் முக்கியமாக அதை பார்த்துக்குங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ வந்து வெயில் காலத்தில் செய்யக்கூடியது என்ன, செய்யக்கூடாது என்ன அப்படின்றத ஒரு 10 டிப்ஸாக நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் இது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து உங்கள் மாடி தோட்டம் வந்து நல்லாவே வந்து வெயில் காலத்தில் வரும். ஓகே, மீண்டும் ஒரு அடுத்த சம்மர் டிப்ஸில் வந்து கண்டிப்பாக சந்திக்கிறேன் நான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, நன்றி, வணக்கம்.